சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல். ஹமாஸ் குழுவிற்கு எதிராக மூன்றாவது நாளாகவும் பேரணிகளை நடத்தும் காசா மக்கள். காசா பகுதியில் அதிகரித்து வரும் போராட்டங்கள் உண்மையில் இஸ்ரேலை இலக்காக கொண்டவை, ஹமாஸ் குழு விளக்கம். Yemen முழுவதும் முப்பத்தி ஏழு வான்வெளி தாக்குதல்களை நடத்திய அமெரிக்கா. அமெரிக்க ஆக்கிரமிப்பு எந்த அளவிற்கு இருந்தாலும் ஏமனின் நிலைப்பாட்டை மாற்ற முடியாது, ஹவுத்திகள் உறுதி. Yemen மக்கள் சொந்த ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றார்கள், I R G C கடற்படை தலைவர் புகழாரம். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் யோசனை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகளின் மிருகத்தனமான தாக்குதல்கள் தொடர்ந்து பதினோராவது நாளாக தொடர்ந்து நடைபெற்றாலும் ஞாயிற்றுக்கிழமை அங்கு போர் நிறுத்தம் அறிவிக்கப்படலாம் என்று சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பது மற்றும் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவது தொடர்பான திட்டங்கள் இந்த விவாதங்களில் உள்ளடங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கும் வழிவகுக்கும். அதே நேரம் அமெரிக்க இஸ்ரேலிய பிணை கைதியான எடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதன் மூலம் காசாவில் போர் நிறுத்தத்தை மீட்டெடுப்பதற்கான புதிய அமெரிக்க திட்டத்தை கத்தார் ஹமாஸிடம் முன்வைத்திருப்பதாக மூத்த அரபு தூதர் ஒருவர் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலிடம் தெரிவித்திருக்கிறார். அலெக்சாண்டரின் விடுதலைக்கு ஈடாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump காசாவில் அமைதியை காக்கவும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கவும் அழைப்பு விடுக்கும் அறிக்கையை வெளியிடுவார் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ட்ரம்பின் அறிக்கைக்காக மட்டுமே ஹமாஸ் அமைப்பு அலெக்சாண்டரை விடுவிக்க ஒப்புக்கொள்ளுமா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. இஸ்ரேல் ஒப்பந்தங்களை கடைபிடிக்க தயாராக இருப்பது குறித்து சந்தேகம் கொண்டிருப்பதால் ஹமாஸ் குழு இன்னும் கணிசமான நிபந்தனைகளை கேட்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் முன்மொழிவை ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே நிராகரித்துவிட்டது. அவர் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிக்க முயன்றார். அதே நேரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸின் ராணுவ மற்றும் நிர்வாக திறன்கள் அகற்றப்படுகின்ற வரை போரை முடிவுக்கு கொண்டுவர மறுத்துவிட்டார். அதன்படி இரண்டாம் கட்டத்தில் நுழைவதற்கு நெதன்யாகு மறுப்பு தெரிவித்து வருகிறார். அதற்கு பதிலாக முதல் கட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தை நீட்டிக்கவே அவர் வலியுறுத்தி வருகிறார். இரண்டு வாரங்களுக்கு மேலாக ஒரு கட்டுப்பாட்டு முறையில் இருந்த பிறகு மார்ச் பதினெட்டாம் தேதியன்று இஸ்ரேல் காசா முழுவதும் மீண்டும் தீவிர ராணுவ நடவடிக்கைகளை தொடங்கியது. இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்காவின் முயற்சி வந்திருக்கிறது. அமெரிக்க பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முந்தைய அமெரிக்க முயற்சியை மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர் மற்றும் நெதன்யாகுவும் கடுமையாக எதிர்த்தார்கள். ஹமாஸ் அதிகாரத்திலிருந்து அகற்றப்படுவதற்கு முன்பு போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு இது வழிவகுக்கும் என்று அவர்கள் கருதினார்கள். அமெரிக்காவின் சமீபத்திய திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு இன்னும் பதிலளிக்கவில்லை. ஆனால் கத்தார் மத்தியஸ்தர்கள் ஹமாஸ் குழுவிடம் அமெரிக்க ஒப்பந்தத்திற்கு இணங்குவது ட்ரம்புடன் அவர்களுக்கு நல்லெண்ணத்தை உருவாக்கும் என்றும் இதனால் நெதன்யாகு நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள ட்ரம்ப் அழுத்தம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். அமெரிக்காவின் சமீபத்திய திட்டம் குறித்து விவாதிக்க கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்கள் வியாழக்கிழமை மாலை தோஹாவில் ஹமாஸ் பிரதிநிதிகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கு இஸ்ரேல் எவ்வாறு பதிலளிக்கும் என்பது தெளிவாக தெரியப்படாத ஒரு விடயமாகவே இருக்கிறது. இதற்கிடையே வியாழக்கிழமை காசா முழுவதும் தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பாலஸ்தீனர்கள் காசாவின் இடிபாடுகள் வழியாக அணிவகுத்துச் சென்று ஹமாஸ் குழுவிற்கு எதிராக கூச்சலிட்டிருக்கிறார்கள். வடக்கு காசாவின் ஜபாலியா மற்றும் பெய்ட்லாஹியா, மத்திய காசா நகரத்திலும் பிற இடங்களிலும் இந்த பேரணிகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஹமாஸ் வெளியேறு, அல் ஜசீரா வெளியேறு, ஹமாஸ்கள் பயங்கரவாதிகள் மற்றும் மக்கள் ஹமாஸை தூக்கி எறிய விரும்புகிறார்கள் போன்ற முழக்கங்களும் கோஷங்களும் அந்த பேரணியில் இடம்பெற்றிருக்கின்றன. ஹமாஸ் நடத்துகின்ற சுகாதார அமைச்சகத்தின்படி போரை நிறுத்தவும் காசா மீதான இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த பேரணிகள் சிலவற்றில் முகமூடி அணிந்த நபர்கள் தடியடிகளை நடத்தியிருப்பதாகவும் அந்த ஆண்கள் போராட்டக்காரர்களை அச்சுறுத்த முயற்சிக்கின்ற ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல பங்கேற்பாளர்கள் சமூக ஊடகங்களில் ஹமாஸ் உறுப்பினர்களிடமிருந்து தங்களுக்கு கொலை மிரட்டல்கள் வந்ததாகவும் இதுபோன்ற பேரணிகளில் இனி கலந்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்திருப்பதாக பதிவிட்டிருப்பதாகவும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த போராட்டங்கள் தொடர்பாக ஹமாஸ் குழு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. வியாழக்கிழமை காசாவிற்குள் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்களுக்கு ஹமாஸ் அமைப்பு பதிலளித்து ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலுக்கும் நடந்து வருகின்ற போருக்கும் எதிராகவே நடத்தப்படுகின்றன, மாறாக அந்த பகுதியை ஆளுகின்ற ஹமாஸ் குழுவிற்கு எதிராக அல்ல என்று வலியுறுத்தி இருக்கிறது. போர் மற்றும் அழிவுக்கு எதிராக அழிவை எதிர்கொள்கின்ற மக்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி பாசேம் நயம் தெரிவித்திருக்கிறார். பேரணிகள் ஹமாஸின் நடைமுறை ஆட்சியை விமர்சிப்பதாக தவறாக சித்தரிக்கப்படுகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மக்கள் ஆக்கிரமிப்பை நிறுத்த அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் எதிரியும் அரசியல் நோக்கங்களை கொண்ட பிற கட்சிகளும் போராட்டங்களை திசை திருப்புகிறார்கள். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஹமாஸ் குழுவை எதிர்க்கிறார்கள் என்று சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் புதன்கிழமை போராட்டத்தில் பங்கேற்ற சிலர் நேரடியாக ஊடகங்களிடம் பேசியிருக்கிறார்கள். போர் தொடர்பாக அவர்கள் ஹமாஸை விமர்சித்திருக்கிறார்கள். குடியிருப்பாளர்களுக்கு தண்ணீர் அல்லது மின்சாரம் இல்லை. ஹமாஸ் காசாவை அழித்து நம்மை கற்களாக மாற்றுகிறது. அவர்கள் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும். நாங்கள் ஆர்ப்பாட்டங்களை நிறுத்த மாட்டோம். ஹமாஸ் நெகிழ்வாக இருந்து பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். ஹமாஸ் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்று எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் காசா நகரத்திலும் பிரதேசத்தின் வடக்கே இருக்கின்ற பெய்ட்லாஹியா நகரத்திலும் அணிவகுத்துச் செல்வதையும் காணக்கூடியதாக இருந்தது.
இவற்றுக்கிடையே மறுபுறம் தலைநகர் சனா உட்பட yemen முழுவதும் பல இடங்களை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் குறைந்தது முப்பத்தி ஏழு வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த வான்வழி தாக்குதல்கள் Sanaa, Saada, Al Hudaydah, Al Jawf மற்றும் அம்ரான் ஆகிய இடங்களை தாக்கியிருக்கின்றன. இதன் விளைவாக குறைந்தது ஏழு பொதுமக்கள் காயமடைந்திருப்பதாக ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்திற்கு நெருக்கமான ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முக்கிய இலக்குகளில் அம்ரான் மாகாணத்தில் உள்ள ஜபல் அல் அஸ்வத் இருந்திருக்கிறது. அங்கு ஒரு தொலைத்தொடர்பு வலையமைப்பின் மீது ஐந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டதால் அந்த பகுதியில் செயல்பாடுகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க போர் விமானங்கள் அம்ரான் மீது பத்தொன்பது வான்வழி தாக்குதல்களையும் நடத்தி இருக்கின்றன. கூடுதலாக சனாவில் உள்ள மக்கள் அடர்த்தியான பகுதியான அல் ஹியாடா மாவட்டமும் குண்டுவீச்சுக்கு உள்ளாகி இருக்கிறது. மேலும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் ஏற்படும் என்ற அச்சத்தையும் இந்த தாக்குதல் எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க ராணுவ ஆக்கிரமிப்பின் தீவிரத்தை பொருட்படுத்தாமல் பாலஸ்தீனர்களுக்கும் அவர்களின் நியாயமான நோக்கத்திற்கும் ஆதரவாக yemen தனது உறுதியான நிலைப்பாட்டை தொடரும் என்று ஏமனின் houthi எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்க ஆக்கிரமிப்பு எவ்வளவு விரிவானதாக இருந்தாலும் yemen தேசத்தால் அதன் நிலைப்பாட்டை மாற்றுவது சாத்தியமற்றது என்று அப்துல் மாலிக் அல் houthi கூறியிருக்கிறார். yemen மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு எந்த நியாயமும் இல்லை என்று கூறியிருக்கின்ற அவர், சியோனிச ஆட்சியை ஆதரிப்பதற்காக காசா இனப்படுகொலை போர் தொடங்கிய அதே நேரத்தில் அமெரிக்கா நமது நாட்டிற்கு எதிராக தாக்குதலை தொடங்கியிருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய எதிரிக்கு எதிரான ஏமனின் நிலைப்பாடு எப்போதும் தெளிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் houthi தலைவர் கூறியிருக்கிறார். yemen படைகள் அமெரிக்க ஆக்கிரமிப்பை எதிர்கொள்கின்றார்கள். அமெரிக்க அரசியல் அமைப்பை மீறி இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதால் அமெரிக்க yemen எதிர்ப்பு தாக்குதல்களுக்கு பின்னால் எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லியும் அப்துல் மாலிக் அல் houthi குறிப்பிட்டிருக்கிறார். அவை சியோனிச அமைப்புக்கான ஆதரவு மற்றும் yemen மக்களின் பாலஸ்தீன சார்பு நிலைப்பாட்டை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் கட்டமைப்பிற்குள் மட்டுமே நடத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஏமனின் பழிவாங்கும் நடவடிக்கைகளை இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கடற்படை தளபதி பாராட்டியிருக்கிறார். நாட்டின் படைகள் தங்கள் சொந்த ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றன, எந்த வெளிநாட்டு தரப்பிலிருந்தும் உத்தரவுகளை பெறுவதில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். yemen ஒரு சுதந்திர நாடு. அவர்கள் தங்கள் சொந்த கைகளால் தங்கள் சொந்த ஆயுதங்களையும் ராணுவ உபகரணங்களையும் தயாரிக்கிறார்கள். யாரிடமிருந்தும் உத்தரவுகளை பெறுவதில்லை. yemen மக்கள் ஒரு வைராக்கியமான தேசம் என்பதோடு அவர்கள் சியோனிச படுகொலைகளை கண்டதால் காசாவை ஆதரிக்கிறார்கள் என்றும் ரியல் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி சுட்டிக்காட்டியிருக்கிறார். yemen ஈரானிடமிருந்து உத்தரவுகளை பெறுகிறது என்ற குற்றச்சாட்டுகளின் நோக்கம் ஏமனின் சக்தி வாய்ந்த மக்களை அவமதிப்பதும் அவர்களின் அந்தஸ்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவது மட்டுமே அப்படின்னு சொல்லியும் டாங்ஸ்ரீ குறிப்பிட்டிருக்கிறார். Yemen படைகள் தங்கள் நடவடிக்கைகளை தொடர்ந்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump சமீபத்தில் இஸ்லாமிய குடியரசை அச்சுறுத்தியதை தொடர்ந்து பதிலடி கொடுப்பதற்கு ஈரானின் தயார் நிலையையும் டாங்ஸ்ரீ மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். Iran போரை விரும்பவில்லை என்றாலும் நம்மை தாக்குகின்ற எவருக்கும் எதிராக நாங்கள் கடைசி வரைக்கும் போராடுவோம், அவர்களை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். சரணடைவதற்கான விலை போரை விட மிகவும் கடினமானது என்றும் டாங்ஸ்ரீ கூறுகிறார். எங்கள் கருத்தை வலியுறுத்த எங்களிடம் மிகவும் அதிநவீன ராணுவ வன்பொருட்கள் இருக்கின்றன. எங்களை தாக்க துணிந்த எந்த ஒரு நாசகார கப்பலினுடைய தலைவிதியும் மூழ்குவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனில் தற்காலிக நிர்வாகம் அமைக்க வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பரிந்துரைத்திருக்கிறார். இதன் மூலம் உக்ரைனில் புதிய தேர்தல்களை நடத்தி முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி புடின் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவின் கூட்டாளி நாடுகள் இணைந்து ஒரு தற்காலிக நிர்வாகத்தை உருவாக்கலாம் என்றும் பின்னர் உக்ரைனில் ஜனநாயக தேர்தல் நடத்தி மக்கள் ஆதரவு பெற்ற ஆட்சியை அமைத்து இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் குறித்து பேசலாம் என்றும் புடின் கூறியிருக்கிறார். இதற்கு உக்ரைன் அரசு எந்தவிதமான பதிலையும் இதுவரைக்கும் அளிக்கவில்லை. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump ரஷ்யாவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்திருக்கிறார். இப்போருக்கு விரைவில் தீர்வு காண அவர் முயற்சித்து வருகிறார். ஆனால் வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் உக்ரைனின் நிர்வாகம் அந்த நாட்டின் அரசியல் சட்டத்தின்படி மக்களால் தான் தீர்மானிக்க முடியும் என கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.